சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது அனைவரின் கடமை. அந்த கடமையை அனைவரும் அறியும் வகையில் சிறப்பான அடுத்த ஏற்பாட்டை அரங்கேற்றியது malaivel foundation. மிகப்பெரிய சமூக மாற்றத்திற்கான பொறுப்பை மாணவ மாணவிகளிடமிருந்து தொடங்கியதுதான் இந்த அத்தியாயம்.
மாணவர்களுக்கு சுற்றுப்புற சூழல் குறித்த விழிப்புணர்வை அந்த பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப சுகாதார அதிகாரிகளையும் மருத்துவர்களையும் வைத்து விளக்கமளிக்கப்பட்டது.
நம்ம வந்து டெங்கு விழிப்புணர்வு பேரணி ஒன்று நம்ம கரிவலம் அரசு ஆரம்ப நிலையம், அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் மலைவேல் தொண்டு நிறுவனத்தோட இணைந்து நம்ம வந்து செய்கிறோம். போன வருஷமும் இதே மாதிரி ஒரு பேரணி பண்ணாங்க. நாங்கள் போன தடவையும் வந்து கலந்துக்கிட்டோம். வில்லேஜஸில் நீங்கள் இருக்கீங்களோ அந்தந்த வில்லேஜஸில் நீங்கள் இந்த விழிப்புணர்வு வந்து எவ்வளவு ஜாஸ்தி வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். பேரணியை.
வேகமாக பரவும் டெங்கு குறித்தும் விளக்கப்பட்டது. விழிப்புணர்வு பேரணி தொடங்கியது. மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பேரணியில் பங்கேற்றனர். அந்த பகுதி முழுவதும் மக்களுக்கு தங்கள் பேரணி மூலம் விழிப்புணர்வை மாணவர்கள் ஏற்படுத்தினர். டெங்கு விழிப்புணர்வு குறித்த கோஷங்களும் எழுப்பப்பட்டது. ஐயா கணபதி அவர்கள் நிலவேம்பு கஷாயம் கொடுக்கும் நிகழ்ச்சியை பள்ளிகளிலும் தொடர்ந்தார்.
malaivel foundation ஊழியர்களும் தங்கள் பங்களிப்பை சிறப்பாக செய்தனர். மாணவ மாணவிகளும் ஆர்வமாக கேட்டு தெரிந்து கொண்டதுடன் நிலவேம்பு கஷாயத்தையும் பருகினர். சுற்றுப்புற சூழல் குறித்த விழிப்புணர்வை மாணவர்கள் மூலமாக பேரணி வாயிலாக பொதுமக்களுக்கு வெளிப்படுத்திய பெருமை மலைவேல் ஃபவுண்டேஷனையே சேரும்.